வணக்கம் வியூவர்ஸ், இது Prabhakaran அறுபத்தேழு ஐம்பத்தி ரெண்டு யூடியூப் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது டிசம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து தொடங்கி வைக்க இருக்காரு. அந்த மக்கள் மு முதல்வர் திட்டத்தில் வழங்கப்படும் சேவைகள் என்னென்ன அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்டம் வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அன்னிலிருந்து ஒரு சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு முகாம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்க போகுது. அதுக்கான ஒரு என்ன அந்த முகாமில் என்னென்ன சேவைகள் வழங்கப்படும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டு மக்களுடன் முதல்வர் வெப்சைட்டு தான். இப்போ நான் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா list of service offered in கேம்ப்ன்ட்டு சொல்லி வருது. இதிலே வந்து ஒரு நம்மளுக்கு பயன் இருக்குது. அது இல்லாமல் மக்களுடன் முதல்வர் கேம்ப்பு லொக்கேஷனும் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறை இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்டினுடைய எங்கெங்கே நடக்கும் அப்படின்றது வந்து இந்த வெப்சைட்டில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது இப்போ மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் அந்த மாதிரி வருது பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இப் இந்த கேம்பில் என்னென்ன சர்வீஸ் வழங்கப்படும் அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முகாமில் வழங்கப்படும் சேவைகள் பற்றி சேவைகள் மற்றும் துறைகளின் விவரன்றதை கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரிசை எண் ஒன்று ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எரிசக்தி தமிழ்நாடு மின்சார வாரியம், அதாவது இபி கனெக்ஷன்ன்றது இபியில் வந்து நம்ம என்னென்ன சேவைகள் வழங்கப்படும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இபியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புதிய மின் இணைப்பு அப்படின்ற புதிய மின் இணைப்பும் மின் கட்டண மாற்றங்கள், பெயர் மாற்றம், கூடுதல் மின்சுமை கட்டணங்கள் அப்படின்றதையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வழங்கப்படும் சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுமானம், கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி, பெயர் மாற்றங்கள், வர்த்தக உரிமை வேண்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, அடுத்து பிறப்பு இறப்பு சான்றிதழ், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், பிஎம்எஸ் செவன் நதி அப்படின்ற ஒரு திட்டமும், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காலிமனை வரி விதிப்பு, அடுத்து சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை அப்படின்ற இந்த சேவைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறை மூலமாக கொடுக்க போகிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் வந்து பட்டா மாறுதல் எல்லாருக்குமே நம்ம ஒரு அவ்வளோ எதிர்பார்த்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி வழிபட்ட நில அளவீடு, அத்து காண்பித்தல் அளத்து காண்பித்தல் அதான். அடுத்து பார்த்தீங்கன்னா வாரிசு சான்று, ஜாதி சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று மற்றும் இதர சான்றுகள் அப்படின்ட்டு அதுவும். அடுத்து பார்த்தீங்கன்னா முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளிகள், முதிர்கன்னி, மூன்றாம் பாலினம் ஆகிய உதவித்தொகைகள் வந்து வருவாய் மூலமாக வழங்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அந்த மூலயமா கட்டுமான வரைபடம் ஒப்புதல், நில உபயோக மாற்றத்திற்கான ஒப்புதல், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டி விண்ணப்பம் அந்த அதுவும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி வாரியத்தில் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாடு வாரியத்தில் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான ஆணை விற்பனை பத்திரம் அப்படின்றதும். இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா காவல்துறை மூலமாக வழங்கப்படும் சேவைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அபகரிப்பு மற்றும் மோசடி தொடர்பான புகார்கள், போக்சோ சட்டத்தின் கீழ் புகார்கள் அப்படின்றது இந்த காவல்துறை மூலயமா வழங்கப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளி நலத்துறை அப்படின்றது மூலயமா மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிக்கான பெட்ரோல் ஸ்கூட்டரு, அடுத்து சக்கர நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, செயற்கைக்கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள். அது மட்டும் இல்லாமல் சுயதொழில் வங்கி கடன் உதவி, அடுத்து கல்வி உதவித்தொகை, தொழிற்பயிற்சி, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்ற இந்த மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலயமா இதெல்லாம் வழங்கப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை உரிமைத்துறை மூலயமா என்னென்ன சொல்கிறாங்கன்னாக்கா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், புதுமை பெண் கல்வி உதவி திட்டம், ஆதரவற்றோருக்கான உதவித்தொகை அப்படின்றது அதன் மூலயமா வழங்கப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மூலயமா கல்வி உதவித்தொகை, வீட்டுமனை, இணைவழி இந்த இது மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதார கடன் உதவித்தொகைன்ட்டு ஒரு துறை மூலயமா தாட்கோ கடன் உதவிகள், டாம்கோ டாப்செட்கோ கடன் உதவித்தொகைகள், கூட்டுறவு கடன் உதவித்தொகைகள், மகளிர் சுய உதவிக்குழு கடன் உதவிகள், தொழில் முனைவோருக்கான கடன் உதவிகள் அப்படின்ட்டு இந்த சேவை அந்த சேவைகள்லாம் வழங்கப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா மேற்கண்ட துறைகள் மற்றும் அவற்றிற்கெதிரே குறிப்பிடப்பட்டுள்ள சேவைகள் வந்து பொதுமக்கள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து கீழே உள்ள அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளபடி முகாம்களில் கலந்து கொண்டு கலந்து கொண்டு பயன் பயனடைய தெரிவிக்கப்படுகிறது. இம்முகாம்களின் மூலம் இ சேவை மூலம் பதிவு செய்யப்படும் மனுக்களுக்கு மட்டும் ஐம்பது பர்சன்ட் கட்டணம் கட்டணம் மட்டுமே வசூல் செய்யப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா முகாம்களில் கலந்து கொள்பவர்கள் தங்களது கோரிக்கையினை கணினியில் பதிவு செய்ய வேண்டியிருப்பின் அக்கோரிக்கைக்கான அனைத்து ஆவணங்களையும் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை வந்து எல்லாமே நான் வந்து பிடிஎஃப் உங்க இது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் உங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலயமா வழங்கப்படும் சேவைகளினுடைய ஒரு சேவைகள் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும், அதாவது அனைத்து மாவட்டத்திலும் எங்கெங்கே என்னென்ன கே எங்கே எந்தெந்த வார்டில் எப்பப்போ கேம்ப் நடக்குது அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயிலை வந்து நான் ஒரு பிடிஎஃபாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்ற வெப்சைட்டுக்கு போனாலும் அதனுடைய ஸ்கோரெல்லாம் போயின்னு இருக்கும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.